ஹலோ, எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? சுகமாக இருக்கிறீங்களோ? இன்றைக்கு நான் ஃபொண்டனில் பேர்ட்ஸ் செய்ய போகிறேன். ஹாப்பி பர்த்டே, கங்க்ராச்சுலேஷன், இப்படியான வேர்ட்ஸுகள் செய்ய போகிறேன். இப்போ தான் இந்த சேனலுக்கு முதல் முதலாக வந்த நீங்கள் என்றால் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்து போகாதீங்கோ. அதோட பெல் பட்டனையும் அழுத்தி விடுங்கோ. உங்களோட ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கோ. எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கோ. பிறகு நான் என்ன என்ன அடுத்த வீடியோவில் செய்யலாமென்றும் நீங்கள் சொல்லுங்க. இப்போ நான் ஃபொண்டனை கலர் பண்ணிவிட்டு லெட்டர் கட்டரால் நான் வெட்டுறேன். இந்த லெட்டர் கட்டரை வந்து அமேசானில் தான் நான் வாங்கினான். நல்ல ஒரு பிரியோசனமான கட்டர். கனகாலமாக இதை யூஸ் பண்ணுறேன். ஒரு பிரச்சனையும் தரையில் நல்ல வடிவாக கட் பண்ணி எடுக்குது. கூட இந்த ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் கேட்பினோம், இங்கே இது இந்த கட்டர் வாங்கினீங்கள் வடிவாக இருக்குது, இப்படி செய்து நீங்கள் எல்லாம் கேட்பினோம். இதுதான் நான் வெட்டின லெட்டர்ஸ். எவ்வளோ வடிவாக இருக்குது பார்த்தீங்களா? நல்ல நீட்டாகவும் இருக்குது. இதுதான் அந்த கட்டர். ஒவ்வொரு ஒரு லெட்டராக வெட்டி நாங்கள் வந்து கேக்கில் எங்களுக்கு விருப்பமான மாதிரி டெக்கரேட் பண்ணலாம். மற்றது நான் இது வந்து ஃபோண்டனில் செஞ்சேன் நான். மற்றது வந்து நான் பட்டர் Icing மிச்சமாக இருக்கிற கேக் செய்து மிச்சமாக இருக்கிற பட்டர் ஐசிங்கில் நீங்கள் செய்யலாம். நான் இன்றைக்கு பட்டர் Icing செய்யலை. இன்றைக்கு வந்து நான் மாஜரினில் ஐசிங்கை முதல் வடிவை அரிச்சு எடுத்து மாஜரினோட சேர்த்து குழைக்க போகிறேன். அதோட கொஞ்சம் கலர் மிக்ஸ் பண்ணலாம். நீங்கள் உங்களுக்கு விருப்பமான கலர் மிக்ஸ் பண்ணலாம். தனியாக செய்ய போகிறீங்கன்னா இப்படி செய்யலாம். Icing செய்த அப்புறம் வேறு கலர் உங்களுக்கு தேவையண்டா இப்படி கையால் மிக்ஸ் பண்ணலாம். இது என்னண்டா கொஞ்சம் இது வந்து கேக்குக்கு Icing செய்கிற மாதிரி இது தண்டையெல்லாம் இது கொஞ்சம் கட்டியாக தான் இருக்கணும். டைட், அந்த குழைக்கிறது நல்லா டைட்டாக குழைச்சி வச்சுருக்கணும். அப்போ தான் ரோல் பண்ணி எங்களுக்கு வெட்டினால் அப்படியே இருக்கும். தண்ணியாக இருந்தால் இந்த எழுத்துகள் வடிவாக வெட்டுப்படாது. அதோட நாங்கள் கையால் தொட்டு தூக்கினால அது அந்த லெட்டர் வந்து பிழையாக போயிடும். ஸோ நீங்கள் கொஞ்சம் டைட்டாக தான் இந்த மாவை குழையுங்கோ. குழைச்சி போட்டு இப்போ இந்த அதே மாதிரி தான் மற்றதுக்கு செய்கிற மாதிரி தான், ஃபொண்டனில் நாங்கள் செய்கிற மாதிரி தான் இந்த ஐசிங்கையும் நீங்கள் வெட்டி எடுக்கணும். ஐசிங்லேயும் லெட்டர்ஸை வெட்டி எடுக்கணும். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். பாருங்க, இப்படி தண்டி போட்டு மெல்லமாக அந்த போட்டோடு சேர்த்து தேய்ச்சி போட்டு சைட்டில் இருக்கிற துவாலுகளை தட்டி போட்டு நீங்கள் லெட்டரை எடுத்தீங்கன்னா ஈஸியாக இருக்கும். என்னென்னா ஐசிங்கை பட்டரில் செய்தீங்கன்னா இப்போ இது லெட்டர்ஸ் வெட்டுறதுக்கு fondant தேட தேவையில்லை. அப்படியே மிஞ்சின ஐசிங்லேயே நீங்கள் செய்து போட்டு போகலாம். பார்த்தீங்கன்னா சைட்டாக தட்டி போட்டு மெல்லமாக அந்த மேல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி விட்டால் வந்து லெட்டர் கீழே விழும். இதை நீங்கள் அமேசானில் ஆர்டர் பண்ணி வாங்கி பாருங்க. வாங்கி பார்த்துட்டு செய்து பார்த்துட்டு சொல்லுங்கள். இது நல்ல வடிவாக வரும் இந்த கட்டர். முதல் வடிவாக நல்லா தேய்ங்க. தேய்ச்சி போட்டு தான் இந்த இதண்டுங்க. இப்போ பாருங்க, அது அதே மாதிரியே வந்திருக்குது, மேலே இருக்கிற மாதிரியே வந்திருக்குது. ஆனால் இது கொஞ்சம் உடைய fondant உடையாது, இது வந்து உடையும். அப்போ நீங்கள் கொஞ்சம் ரெண்டு செட் லெட்டர்ஸை செய்து வச்சிங்கன்னா உடைஞ்சாலும் நீங்கள் மாற்றி எடுக்கலாம். மற்றது நான் ஃபொண்டனில் தான் மற்றது செய்ய போகிறேன். கங்க்ராச்சுலேஷன் செய்ய போகிறேன். அது வந்து ஒரு இந்த அச்சை தான் அதை யூஸ் பண்ண போகிறேன். என்னென்னா அந்த எழுத்தை பதிக்கிறதுக்கு, ஃபொண்டனில் இந்த எழுத்தை பதிக்கிறதுக்கு இதுதான். இதுவும் அங்கே தான் வாங்கினான். இப்போ நல்ல வடிவாக ரோல் பண்ணி எடுங்கோ. நான் ஒரு ஒரு வட்டம் வடிவமாக ஒரு இதில் வச்சு வெட்டி எடுக்க போகிறேன். ஒரு கிண்ணம், வட்ட வடிவமான கிண்ணம் வச்சு அதை கத்தியால் அந்த சைட்டை வெட்டி எடுக்க போகிறேன். என்னட்டா வட்டம் வெட்டுற குக்கி கட்டர்ஸ் இல்லை. அதால் நான் ஒரு பாத்திரத்தை வச்சுட்டு தான் அதை வெட்டி எடுக்க போகிறேன். பார்த்திங்கன்னா பாத்திரம் இதை வச்சுட்டு வெட்டி எடுக்க போகிறேன். நல்ல ஷார்ப்பான நைஃப் ஆடுங்கோ, அப்போ தான் நல்ல வடிவாக வெட்டும். இப்போ வட்டம் வெட்டி எடுத்துட்டேன். நான் இந்த ஷேப் வந்து ரெண்டு சைடில் வளைவாக இருக்க வச்சுக்கொண்டு மற்ற சைட் வந்து நீளமாக அந்த துண்டை வெட்டி எடுக்க போகிறேன். இந்த சைட்டும் இதுக்கு ஆப்போசிட் சைட்டையும் நான் வெட்டி எடுக்க போகிறேன். பிறகு அந்த அச்சை வந்து மெல்லமாக அந்த ஃபோண்டனில், ஜெலோ ஃபோண்டனில் மெல்லமாக அழுத்தி விட போகிறேன். அப்போ அந்த அச்சில் இருந்த எழுத்துகள் வந்து ஃபோண்டனில் பதியும். பிறகு ஒரு நல்ல மெல்லிய ப்ரஷ் ஒன்று எடுத்து அதால் நான் எழுத போகிறேன். அந்த பதிஞ்ச எழுத்துக்களை மேலால் நான் எழுதினா நல்லா நீட்டாகும். அந்த எழுத்துக்கள் வந்து நல்லா நீட்டாக வரும். மற்றது ஒரு பிழையும் இருக்காது. உங்களுக்கு ரைட்டிங் நோசல்ஸால் எழுத ஏலுமெண்டு எழுதுங்கோ. நான் அடுத்த முறை செய்யக்க ரைட்டிங் நோசல்ஸால் எழுதுகிறேன். இப்போ கேக் இல்லாதபடியாக நான் ஒரு இதில் செய்து காட்டுறேன். நீங்கள் கோல்ட் கலர் பெயிண்டாலையும் நீங்கள் போடலாம். உங்களுக்கு என்ன கலர் விருப்பமோ அதால் செய்யுங்க. நான் பிளாக் கலர் தான் இது விருப்பம். இப்போ வந்து போர்டரையும் எனக்கு விருப்பமான போர்டர், ஆனால் பிளாக் கலர்லாம் போர்டர் போடுறேன். ஏண்டா பிளாக் கலர் தொப்பி கிராஜுவேஷன் செரமனிக்கு பிளாக் கலர் தொப்பின்றபடியாக நான் yellow and black, அந்த பிளாக் பார்டர் தான் நான் போடுறேன். பிளாக் ரைட்டிங்கும் பிளாக் பார்டரும் போடுறேன். மற்றது நான் இன்னொன்று ரவுண்டில் செய்கிறேன் பாருங்க. இதுவும் வடிவாக இருக்குது. போர்டரும் எனக்கு விருப்பமான போர்டர் போட்டிருக்கிறேன். இதை நாங்கள் கேக்கில் எங்களுக்கு தேவையான மாதிரி டெக்கரேட் பண்ணி வைக்கலாம். உங்களுக்கு பிடிச்சிருந்தா கொமெண்டில் கொமெண்ட் பண்ணுங்க. அடுத்த முறை என்ன உங்களுக்கு விருப்பம் அதை நீங்கள் கொமெண்ட் பண்ணினா நான் அதை அடுத்த வீடியோவில் உங்களுக்கு செய்வேன்.